என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வெளிச்சத்தின் பாதை என்ற இந்த செய்தியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை வைத்து நாம தியானித்து அதற்கு கீழ்ப்படிந்து நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க போகிறோம். என்னோடு கூட சேர்ந்து கொண்டு அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு அதாவது மூன்றாவது நாள் மரித்து மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்த பிறகு அவர் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அநேகருக்கு வந்து அவர் வந்து தரிசனமானார். உயிர் தெழுந்த பிறகு அவர் உயிரோடு எழுந்து நாற்பது நாள் அளவும் எல்லா சீஷர்களுக்கும் வெளிப்பட்டார். அதற்கு பின்பு அவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய அந்த நேரம் வரும் பொழுது அவருடைய சீஷர்களை அவர் அழைச்சு ஒரு கட்டளை கொடுக்கிறாரு. நீங்க பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, எருசலேமை விட்டு நீங்க போகாம அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நீங்க எருசலேம்ல வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏன் எருசலேம்ல வெயிட் பண்ண சொன்னாரு? அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு? ஏன் எருசலேம்ல வெயிட் பண்ணாம நம்ம வேற இடத்துல கூட போய் நம்ம வெயிட் பண்ணலாமே? ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்கா நீங்க எருசலேம்ல விட்டு போகாதீங்க, அவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்க காத்திருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம வேதத்துல நம்ம பார்த்தோமானால் கீழ்ப்படிதல் எவ்வளோ ஒரு முக்கியம். சீஷர்களிடத்துல ஆண்டவர் அந்த நாள்ல அதை தான் சொல்றாரு. ஏன்னா எருசலேமை விட்டு போகாதீங்க. அநேக இடத்துல நாங்க ஊழியத்துக்கு கடந்து போகிற நேரத்துலலாம் பார்த்துருப்பீங்களான்னா, எங்களோட ஊழியத்துல உடன் ஊழியத்துல இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, ஏன் நம்ம இங்கிருந்தே கூடி நம்ம ஜெபம் பண்ணலாமே, அந்த இடத்துக்கு தான் நம்ம போகணுமா, ஏன் இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக போய் எல்லாம் கூடி ஆராதிச்சு இந்த கேம்ப்ல போய் அட்டன் பண்ணாதான் நமக்கு ஆண்டவர் அபிஷேகம் கொடுப்பாரா அப்படின்னு பல கேள்விகள் வருகிறது சகஜமான ஒரு விஷயமா போயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல பாருங்க, அவங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எட்டு சொல்லுவாரு, சீஷர்கள் இயேசு தமக்கு குறித்த மலைக்கு அவங்க போனாங்களாம். அந்த இடத்துல அவங்க காத்திருந்திருக்காங்க. ஆண்டவர் எப்பவுமே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இவ்வளோ நாள் அப்படின்னு அவர் சொல்ல மாட்டாரு. நீங்க காத்துட்டுருங்க அவ்வளவுதான் அப்படிதான் சொல்லுவாரு. ஆனா எவ்வளவு நாள்னு நம்ம கிட்ட ஓப்பனா சொல்ல மாட்டார். ஆப்ரஹாம் கிட்ட உனக்கு ஒரு பிள்ளை தருவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எத்தனை வயசுல சொன்னாரு? எழுபத்தஞ்சு வயசுல அவர் ப்ராமிஸ் பண்றாரு, உன் சந்ததி இவனமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு ஒரு பிள்ளைய நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா நூறாவது வயசுலதான் அவர் வந்து அந்த பிள்ளைய வந்து என்ன பண்றாரு, பெற்றுக்கொள்றாரு. அந்த ஆசீர்வாதத்தை அவர் சுதந்திரிக்கிறாரு. ஆனால் தேவன் பாருங்க, அந்த கீழ்ப்படிதல் அவர்கிட்ட இருக்குதா? முதலாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் காத்திருங்க அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள கீழ்ப்படிதல் உண்டாகணும். சீஷர்களிடத்துல அன்றைக்கு அவங்க கீழ்ப்படுகிறாங்களா? நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆப்ரஹாமு எழுபத்தி ஐந்து வருடம் அவரு வெயிட் பண்ணாரு. இருபத்தி ஐந்து வருடம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஜஸ்ட் இமேஜின். நம்ம ஒரு ஒரு வருஷம் வெயிட் பண்ண முடியுமா? இல்லை ரெண்டு வருஷம் வெயிட் பண்ண முடியுமா? இன்னைக்கு நான் பார்த்துருக்கேன், அநேக ப்ரேயர் ரிக்வெஸ்ட் என்கிட்ட வரும். அக்கா கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆச்சுக்கா, ஒம்பது வருஷம் ஆச்சுக்கா, பத்து வருஷம் ஆச்சுக்கா, எங்களுக்கு பிள்ளையே இல்லைக்கா. இதை யார் சொல்றாங்கன்னா தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள் இடத்துலதான் இப்படிப்பட்ட ஒரு கொஸ்டின் வருது. ஏன் புறவினத்து மக்கள்லாம் திருமணம் செய்யறாங்க, இம்மிடியட்டா அவங்களுக்கு கர்ப்பத்தின் கனி கிடைக்குது, ஆனா எங்களுக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆகுது, இவ்வளோ லேட் ஆகுது? பெற்றுக்கொண்டவங்க கிட்ட போய் சாட்சிகளை கேட்டீங்கன்னா அவங்க எந்த கண்ணீரின் பாதையில வந்தாங்கன்னு அவங்க சொல்லும் பொழுது அது நமக்கு விசுவாசத்துக்கு அடுத்த படி போகிறதுக்கு ஏவுதலா இருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃபேமிலி அவங்க அவங்க சொன்னாங்க, திருமணமாகி ஏழு வருஷம் ஆகுது. அவங்க நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போறாங்க. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐவிஎஃப்னு ஃபெர்டிலிட்டி சென்டர் அதிகமாக திரும்புகிற இடமெல்லாம் இருக்கு. அந்த இடத்துக்கு போகாத பிள்ளைகளை இப்போ திருமணமானவங்க கிடையாதுன்னு தான் சொல்லலாம். அப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சு. அநேக விசுவாச பிள்ளைகள் காத்திருந்து தேவனிடத்துல பெற்றுக்கொள்ள முடியாம அவங்களுடைய மாம்சத்துல போய் சார்ந்து சில நேரம் அதுல ஃபெயிலியர் ஆயிடுது. அதுல எத்தனை பிள்ளைங்க தவறான காரியங்களை எடுத்திருக்கிறாங்க, தவறான முடிவுக்கு போயிருக்காங்க, டிவோர்ஸ் ஆயிருக்காங்க. ஆனால் ஒரு குடும்பம் எனக்கு தெரிந்த ஒரு நல்ல குடும்பம், அவங்க வந்து ஏழு வருஷம் வெயிட் பண்ணாங்க. நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்தாங்க. ஒரு நாள் டிசிஷன் எடுத்தாங்க, எந்த மெடிசனும் வேணாம், கர்த்தர் தான் எங்களுக்கு திருமணம் நடத்தினாரு, அதனால ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணலாம், கர்த்தர் கொடுத்தா அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏழாவது வருஷம் அவங்களுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் கட்டளையிட்டார். இன்றைக்கு அந்த குடும்பம் ஒரு சாட்சியா இருக்கிறாங்க. நான் வந்து மருத்துவமனைக்கு போக வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை, ஆண்டவர் தருவேன், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவருடைய வார்த்தைக்கு நீங்க எந்த அளவுக்கு கீழ்ப்படுறீங்க? முதலாவது நம்ம காத்திருக்கும் பொழுது நமக்கு கீழ்ப்படிதல் உண்டாகும். இரண்டாவதாக நம்ம காத்திருக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு வைராகியம் நமக்குள்ள உண்டாகும். கீழ்ப்படிதல், அதாவது கீழ்ப்படிதல் எப்படி உண்டாகணும்னா நம்ம விசுவாசிச்சிட்டே வரணும். சீஷர்கள் அன்றைக்கு பார்த்தீர்களானால் ஆண்டவர் சொல்லிட்டு அதற்கு பிறகு அவர் பரலோக பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டார். எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே சீஷர்கள் பார்த்திருக்கும் போது அவர் கண்களுக்கு முன்பாக அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டார். எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு சீஷர்கள் எல்லாரும் எருசலேமில் கூடி இருந்து பத்து நாள் அவங்க ஜெபம் பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க. இயேசு காத்திருக்க சொன்னாரே அப்படின்னு ஜெபம் பண்றாங்க. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு ஆல்மோஸ்ட் நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆனவனு பத்தாவது நாள் அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஐம்பதாவது நாள் வரும் பொழுது த டே ஆஃப் பெண்டெகாஸ்ட், அதாவது மேல் வீட்டறையில அவங்க எல்லாம் கூடி இந்த பத்து நாள் ஜெபம் பண்றாங்க. தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் அந்த ஐம்பதாவது நாளில தான் அவர் ஊற்றப்படுகிறார். அன்றைக்கு சீஷர்கள் காத்திருக்கும் பொழுது அந்த ஐம்பதாவது நாளிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். ஆதி அப்போஸ்தலர் நாட்கள்ல அதை ஊற்றப்பட்ட அந்த நாள் தான் த டே ஆஃப் பெண்டெகாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அன்றைக்கு ஏற்பட்ட அந்த எருசலேம்ல ஏற்பட்ட அந்த எழுப்புதல் தான் இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவிலும் சரி, நம்ம இப்ப பேசப்பட்டு கொண்டிருக்கிறதே எழுப்புதல் வரணும், எழுப்புதல் வரணும். அன்றைக்கு சீஷர்கள் மேல ஊற்றப்பட்ட அந்த அபிஷேகம் தான் இன்றைக்கும் எழுப்புதலாக எல்லா இடங்களிலும் ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சீஷர்களுடைய அந்த கீழ்ப்படிதல் இன்றைக்கும் அநேகருக்கு அந்த எழுப்புதலின் அபிஷேகம் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படின்னா அவங்க அந்த டைம்ல சில காரியங்கள் நடக்கும். பத்து நாள் ஆண்டவர் வந்து ஸ்பெசிபிக்கா சொல்லல, காத்திருங்கள் தான் சொல்லிட்டாரு. காத்திருக்கும் பொழுது கீழ்ப்படிதல் உண்டாகும்னு சொன்ன கீழ்ப்படிய முடியாம சில காரியங்கள் நமக்கும் மாம்சத்துல சில வேலைகள்ல தோணும், சில வேலைகள்ல நடக்கும். சீஷர்கள் அன்னைக்கு அப்படிதான் பண்ணாங்க. திடீர்னு பாருங்கன்னா முதலாவது அதிகாரம் இந்த பதினைந்தாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். அந்நாட்களிலே சீஷர்களில் ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் கூடியிருந்த போது அவர்கள் நடுவிலே பேதுரு எழுந்து நின்று, சகோதரரே, இயேசுவை பிடித்தவர்களுக்கு வழிகாட்டின யூதாசை குறித்து பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதா இருந்தது. அவன் எங்களில் ஒருவனாக எண்ணப்பட்டு இந்த ஊழியத்திலே பங்கு பெற்றவனாயிருந்தான். அநீதத்தின் கூலினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. அந்த இடத்துல சீஷர்கள் கூடி இருந்து அவங்க சொல்றாங்க, நம்ம கூட இருந்த யூதாஸ் வந்து ஊழியத்தை விட்டுட்டு போயிட்டான், ஓகேங்களா, அவன் சூசைட் பண்ணிக்கிட்டான், நமக்கு ஈக்குவலா இன்னொரு அப்போஸ்தலரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதனால சீட்டு போட்டு பார்க்குறாங்க. இதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மாம்சத்துல இவங்க செய்யற சில கிரியைகள். ஆனால் ஆண்டவர் வந்து பார்த்தீங்களா ரொம்ப அழகா நேர்த்தியா செய்வாங்க. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியாவோட பேர்ல விழுது. ஆனால் மேல் வீட்டு இந்த ரெண்டாவது அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது அதற்கு பிறகு அந்த பன்னிரெண்டு அப்போஸ்தலரோட யார் சேர்த்து கொள்ளப்பட்டார் பாத்தீங்கன்னா பவுல் அப்போஸ்தலர் தான் ஆண்டவர் தெரிந்து கொள்றார். ஸ்தேவானை சேர்க்கிறாரு, ஆவியில நிர்ணயம் பண்றாரு, ஆவியானவரே அவர்களோட வந்து சேர்க்கிறாரு. இந்த நாட்கள்ல நீங்க ஆண்டவர் உங்களை வெயிட் பண்ணுங்க, காத்திருங்க, பொறுத்திருங்க அப்படின்னு சொல்றாருன்னா நீங்க மாம்சத்துல எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணிட்டே இருங்க. கர்த்தாவே, நீங்க சொன்னீங்க, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நான் காத்திருக்கிறேன், எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் அப்படிலாம் ஆண்டவர் திரும்ப சொல்ற சொல்லவே மாட்டார். அவர் சொன்னா ஓகே கீழ்ப்படிங்க. அதுதான் அவர் அப்படிதான் ஆதியில வார்த்தை சொன்னார், வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னாரு, வெளிச்சம் உண்டாயிடுச்சு. அதே மாதிரி நீங்க காத்திருங்க அப்படின்னா நம்ம காத்திருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அந்த காத்திருக்கிற அந்த பீரியட்ல அந்த டைம்ல நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம உள்ளம் எப்படி இருக்கு, ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோமா? முதலாவது நம்ம காத்திருக்கும் பொழுது அன்றைக்கு சீஷர்களுக்கு காத்திருந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். அந்த கீழ்ப்படிதல் அவர்களுக்குள்ள உண்டாயிடுச்சு. சில நேரம் ஆண்டவர் சொல்லி கீழ்ப்படியாம சில காரியங்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு கொடுத்த மேன்மையை நம்ம இழந்துருவோம். ஒன்று சாமுவேல் புத்தகத்துல பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து அந்த பத்தாவது வசனம் வரைக்கும் நான் உங்களுக்கு வாசிக்கின்றேன். அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள். அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிகிற போது இதோ சாமுவேல் வந்தான். சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான். நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடினாலே கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். நம்ம வாசித்த இந்த வேத பகுதி எதை சொல்லுது? சாமுவேல் சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களோ எங்களை ஆளுகிறதற்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேலை நோக்கி முறையிடுறாங்க. அப்போ ஆண்டவர் சாமுவேல் கிட்ட சொல்றாரு, அவங்க நான் அவங்கள ஆளுன்னு நினைச்சேன், அவங்க என்ன தள்ளி விட்டு ஒரு ராஜா வேணும்னு கேட்கிறாங்க அப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களுடைய விண்ணப்பத்தின்படி ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்களுக்கு சவுல் ராஜாவை கொடுக்கிறாரு. அவரு ராஜ்யம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தான் இருக்கிறாரு, ரொம்ப கீழ்ப்படுகிற மாதிரி, ரொம்ப பக்தியா இருக்கிற மாதிரி, ப்ராஃபஸி வேற சொல்றாரு. ஒரு வருஷம் ஆன பிறகு அவர் என்ன பண்ணிடுறாருன்னா ஆட்டோமேட்டிக்கா பெலிஸ்தர் வந்துடுறாங்க. அவரை ரொம்ப நெருக்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, ஜனங்களும் நெருக்குறாங்களாம். நெருக்கும் பொழுது இவர் போய் துணிஞ்சு சாமுவேல் வர வெயிட் பண்ணு, நான் வந்து அடுத்த ஒன்னா ஒரு இடத்துல நான் வந்து பலி செலுத்தணும்னு சொல்லி அவரை வெயிட் பண்ண சொல்லியிருப்பாரு. அவர் வரேன்னு தான் சொன்னாரு, எப்ப வரேன்னு சொல்லலை. இவர் போய் துணிஞ்சு அந்த பலியை இவரே செலுத்திடுறாரு. பலி செலுத்துறது யாருடைய வேலை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது ஆசாரியருக்குரிய வேலை. அந்த வேலையை ஒரு ராஜா செய்ய முடியுமா? ஜனங்க சொல்றாங்கன்றதுக்காக அதிகாரத்தை கையில எடுத்துட்டாரு. துணிந்து அந்த காரியத்தை செய்யும் பொழுது அவர் செஞ்சு முடிச்ச உடனே சாமுவேல் உடனே வந்துடுறாரு. நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், எப்பவுமே உங்களுக்கு ஒரு டெம்டேஷனான டைம்ல காட் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாருன்னா நீங்க அமைதியா இருந்து ஜெபம் பண்ணணும். நம்மளை அமைதியா இருக்க விட மாட்டான். நம்மளோட எதிராளியா இருக்கிற பிசாசானவன் நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கீங்கன்னு உங்களை பார்த்துட்டே இருப்பான். ஆனா நீங்க கொஞ்சம் மனம் பதறி விட்டுட்டீங்கன்னா உங்களை ஜெயிச்சிருவான். அன்னைக்கு பிசாசு அப்படிதான் ஜெயிச்சான். எப்படி ஜெயிச்சா? ஆண் பலி செலுத்தக்கூடாது, அது அவருக்கும் நல்லா தெரியும். துணிஞ்சு போய் அவர் அங்க அந்த அழகா அந்த இடத்துல சொல்றாரு, நான் இன்னும் தேவ சமூகத்துல போய் ஜபம் கூட பண்ணல அப்படின்றார். ரொம்ப அழகா இருக்கு அந்த வசனம். கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி நான் இன்னும் விண்ணப்பம் பண்ணல, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணல, ஜனங்க சொல்ற சூழ்நிலையே பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு என்னன்னா ஒரு ஜீவனத்தின் பெருமை, ஒரு தைரியம், நான் தான் ராஜாவாச்சே, போய் தைரியமா நான் செய்யலாம் போ, இவ்வளவு ஜனங்க நெருக்கிறாங்க, இதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்கிறோம். துணிகரம். நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா துணிகரம் நமக்கு வந்துடும். நமக்கு சில மேன்மைகளை கொடுத்திருக்கலாம், ஆண்டவர் நம்மளை கனப்படுத்திருக்கலாம். நம்ம செய்யற சில மதியீனமான காரியத்தை நிமித்தம் அந்த ராஜ மேன்மையை இழந்துட்டார். அந்த இடத்துல சாமுவேல் ரொம்ப அழகா சொல்றார் பாருங்க. பதிமூன்றாவது வசனம், சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனீர், மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யத்தை என்றென்றைக்கு ஸ்திரப்படுத்துவார். இப்போதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் மேல் தலைவனாக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே என்று சொன்னார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. சாமுவேல் சொல்றாரு, நீ ரொம்ப புத்தியீனமா செஞ்சிட்ட, நீ ஒழுங்கா இருக்க, கர்த்தர் சொன்னார் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிஞ்சிருந்தன்னா உன் ராஜ மேன்மை உன்னை விட்டு போயிருக்காது. நீ அவசரப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியே, இல்ல பாரு நீ பண்ண இந்த காரியத்தை நிமித்தம் என்ன பண்றார் தெரியுமா ஆண்டவர்? உடனே இம்மிடியட் இம்மிடியட்டா சொல்றாரு பாருங்க அந்த இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த பாரு, ஆண்டவர் அவர் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு தலைவனை அவர் தெரிந்தெடுத்துட்டார். ஆண்டவர் அப்படி ஒரு தீர்க்க தரிசன ப்ராஃபஸி சாமுவேல் கிட்ட சொல்லும் போது தாவீது பிறக்கவே இல்லை. அப்படிதான் வந்து ஹிஸ்டரியில அப்படிதான் சொல்லுது, தாவீதுன்றவர் பிறக்கவே இல்லை. ஆனா சவுல் கிட்ட ஆண்டவர் சொல்ல சொல்றாரு, அவர் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு நபரை என்ன பண்ணிட்டாரு, ஆண்டவர் செலக்ட் பண்ணிட்டாரு. அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் சூஸ் பண்ணிட்டாரு, தாவீது தான் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜான்னு. ஒரே ஒரு கீழ்ப்படியாம போன காரியம் ராஜ மேன்மையை இழக்க வச்சிருது. இன்னைக்கு இந்த செய்தியின் வாயிலாக நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, நீங்க எந்த காரியத்துல கீழ்ப்படியாம இருக்கிறீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் நம்மளை தேற்றுகிற ஒரு தேற்றரவாளனாய் இருக்கிறார். ஏன் இதை சொல்றேன்னா, கர்த்தர் ஒருவேளை உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து பல வருஷம் ஆயிருக்கலாம். ஆமா, ஆண்டவர் சொன்னாரு, இவ்வளோ நாள் ஆச்சு, இன்னுமே நடக்கலையே, இன்னுமே நடக்கலையே. நான் சினிமா துறையில பாடல் பாடிக்கிட்டு இருந்தவளா இருந்தேன். பத்தொன்பது வயசுல ஆண்டவர் என்னை அழைச்சாரு. என்னை அழைச்சோட நான் என்ன நினைச்சேன், ஆண்டவருக்காக நல்ல காஸ்பல்ல வந்து நல்ல பாடல்கள் பாடுவோம், பெரிய ஆளா ஆண்டவர் கொண்டு வந்துருவார் அப்படின்னு நினைச்சேன். பத்தொன்பது வயதுல ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சு நான் நடக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் போய் கலந்து போயிடுச்சு. இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு ஆல்பத்துலயும் அதிகமா பாட எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கலதான். ஒரு நாள் ஆண்டவரிடத்துல கேட்டேன், சோர்ந்து போயிட்டு நான் என் முயற்சியில நிறைய காரியங்களை செய்தேன், எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இத்தனை வருஷம் நான் ஒரு வாலிப பிள்ளையா உங்களை கரம் பிடிச்ச ஆண்டவரே, ஆனா இவ்வளவு நாள் உங்களோட நான் நடந்து வந்துகிட்டே இருக்கேன், ஒரு இடத்துல நான் சோர்ந்து போல, சோர்ந்து போகும்போதெல்லாம் நீங்க என்னை தூக்கி எடுத்துடுறீங்க, என்னை பலப்படுத்துறீங்க, ஏன் என்னுடைய தாளந்தை பயன்படுத்தல? இப்ப ஆண்டவர் சொன்னாரு, மகளே நான் உன்னை வந்து ஒரு பாடல் பாடுகிற பாடகியா நான் உன்னை அழைக்கல. அல்லேலூயா. நீ நினைக்கிறது வேற, உன்னுடைய நினைவு வேற, என்னுடைய நினைவு வேற. நீ சின்னதா யோசிச்சிருப்ப, ஒரு ரெண்டு தாளந்து கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கு ஆஹ் ஐந்து தாளந்து கொடுத்துருக்கேன், ஒரு சிலருக்கு பத்து தாளந்து கொடுத்துருக்கேன். அது போல உனக்கு இன்னும் அநேக கிஃப்ட்டுகளை வரங்களை நான் வைத்திருக்கிறேன். அதை நீ எந்தெந்த நேரத்துல யூஸ் பண்ணணுன்ற நீ இந்த அனுபவத்துக்குள்ள நீ கடந்து வரணும். உன்னுடைய தாளந்து அந்த நேரத்துல பயன்படும் பொழுது அந்த காலகட்டத்துல உன்னை நான் பயன்படுத்துவேன்னு சொன்னார். அப்ப நான் திரும்பி பார்க்கும்பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆண்டவர் என்னை வித்தியாச விதமாய் நடத்தி கொண்டு வருகிறதை என்னால பார்க்க முடிந்தது. ஆண்டவருக்கு நான் நன்றி சொன்னேன். ஒருவேளை நான் கீழ்ப்படியாம போயிருந்தா வெறும் சாதாரணமா ஒரு பாட்டு பாடுற பாடகியா இருந்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு அநேக இடங்கள்ல ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு ஊழியக்காரியாய் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். என்னை நம்பி அநேக ஜனங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக ஆண்டவர் அநேக இடத்திலும் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கிறது. எதற்காக இதை சொல்லுகிறேன்? ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம், எந்த அளவுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். சவுல் அன்றைக்கு ராஜ்ய பாரத்தை இழந்து போனார். ஆனால் சீஷர்கள் இயேசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து காத்திருந்து அந்த மேல் வீட்டு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள், வல்லமையாய் பிரகாசித்தார்கள். முதலாவது கர்த்தருக்கு நீங்க காத்திருக்கும் பொழுது உங்களுக்கு கீழ்ப்படிதல் உண்டாகுமா. இரண்டாவதாக கர்த்தருக்கு நீங்க காத்திருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்திருக்கீங்களா? உங்களுக்குள்ள ஒரு வைராகியம் உண்டாகும். எப்படி வைராகியம் உண்டாகும்? நிச்சயமா ஒரு வைராகியம் உண்டாகும். சோர்வுகள் அதிகமா வரும், சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், மேற்கொள்ள முடியாத சில காரியங்கள் வரும், சவால்கள் வரும். அந்த பாதையில நீங்க நடக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி பலப்படுத்தி உங்களை இதுக்கு முன்னாடி எப்படிலாம் நடத்திட்டு வந்தாரோ அந்த பாதையிலலாம் எப்படி ஜெயம் எடுத்தீங்களோ அதை ஆண்டவர் காட்டுவாரு. அதை பார்க்கும் பொழுது நம்மள அறியாமலே சில நேரம் நமக்குள்ள ஒரு பலன் வரும். ஆவியானவர் நம்மளை பலப்படுத்தி நம்மளை பேசுவார். ஒரு வைராகியம் உண்டாகும். அன்றைக்கு நம்மளை நடத்தி வந்த தேவன் தானே இன்றைக்கும் நம்மளை நடத்தி வராரு, எப்படி நம்மளை கைவிட்டுருவாரு? இன்னும் வைராகியமா சத்துரு சில நேரம் நம்ம காத்திருக்கும் பொழுது சோர்வுகளை கொண்டு வந்துருவாங்களாம். அதுதான் எசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்துல அழகா ஒரு வசனம், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்களா, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்களா. கழுகுடைய தன்மை என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். நாற்பது வருஷம் அதோட லைஃப் வேற. ஆஃப்டர் நாற்பது வருஷம் அது வந்து பறக்கிறதுக்குரிய பலனை அது போய் ஒரு மலையில போய் பதுங்கி இருந்து தன்னுடைய மூக்குனாலே அதை கொத்தி அதை உடைச்சி அதோட சிறகுகளை அதுவே பிச்சு போட்டு கொஞ்ச நாள் காத்திருந்து அதுக்கு பிறகு அது வெளியில வரும் பொழுது உயர எழும்பி அடிக்குமா அடுத்த நாற்பது வருஷம் அது ஓடுறதுக்கு. அதுதான் ஓமையா உதாரணமா நம்ம அதை கழுகை குறிச்சு நம்ம படிக்கிறோம். உயர அடிச்சு எழும்புவாங்களாம். நீங்க எந்த அளவுக்கு காத்து இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு வைராகியம் வரும், அடுத்து ஓடத்தக்க ஒரு பலன். ஒரு மனுஷன் வைராகியமா ஆண்டவருக்காக காத்திருந்த ஒரு மனுஷனை தேவன் பயன்படுத்தும் பொழுது ஒரு சில நேரத்துல உடன் ஊழியர்கள் வரும்பொழுது அவர் அந்த இடத்துல எப்படி காத்திருக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்றத நான் வேதத்தின் அடிப்படையில் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். என்னோட கூட சேர்ந்து அப்போஸ்தலர் நடபடிகள் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றுல இருந்து பதினாறு வரை உள்ள வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். பெரோயாவிலும் தேவ வசனம் பவுலினால் அறிவிக்கப்படுகிறதென்று தெசலோனிக்கேயரான யூதர்கள் அறிந்தபோது அங்கேயும் வந்து ஜனங்களை கிளப்பிவிட்டார்கள். உடனே சகோதரர் பவுலை சமுத்திர வழியா போக அனுப்பிவிட்டார்கள். சீலாவும் தீமோத்தேயும் அங்கே தங்கியிருந்தார்கள். பவுலை வழி நடத்தினவர்கள் அவனை அத்தேனே பட்டணம் வரைக்கும் அழைத்து கொண்டு போய் அங்கே சீலாவும் தீமோத்தேயும் அதி சீக்கிரமாக தன்னிடத்திற்கு வரும்படி அவர்களுக்கு சொல்ல கட்டளை பெற்றுக்கொண்டு புறப்பட்டு போனார்கள். அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வழியில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான். அப்பொழுது எப்பிக்கூரரும் ஸ்தோயிக்கருமான ஞானிகளில் சிலர் அவனுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். சிலர், இந்த வாயாடி என்ன பேச போகிறான் என்றார்கள். சிலர், இவன் அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறவனாக காண்கிறது என்றார்கள். அவன் இயேசுவையும் உயிர்த்தெழுதலையும் அவர்களுக்கு பிரசங்கித்தபடினால் அப்படி சொன்னார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இடத்துல நம்ம வாசித்த வேத பகுதியில யாரை குறித்து சொல்றோமானால் பவுல் அப்போஸ்தலரை குறித்து சொல்றோம். சீலாவும் தீமோத்தேயும் அந்த இடத்துக்கு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. பவுல் எங்க போனாலும் எந்த இடத்துல போய் பிரசங்கம் பண்ணிட்டு வந்தாலும் ஆல்மோஸ்ட் அந்த இடத்துல அதாவது பிரச்சனைகளும் கட்டுகளும் போராட்டங்களும் தான் இந்த பவுல் அப்போஸ்தலருக்கு வைக்கப்பட்டிருந்தது. அதே போலதான் அந்த பெரோயா பட்டணத்துல இவங்க என்ன பண்ணாங்களா, ஆஹ் ஒரு பக்கம் சுவிசேஷம் நல்ல ஃபயரா அனுப அதாவது அனல் பறக்க பிரசங்கம் பண்றாரு, இன்னொரு பக்கம் யூதர்கள் வந்து வந்து அவரை என்ன பண்றாங்க, கல்லெறிகிறாங்க, அவருக்கு விரோதமா பேசுறாங்க, ஜனம் கூடுறதை பார்த்து பொறாமப்பட்டு ரொம்ப நெருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து சீஷர்கள் என்ன பண்றாங்க, அவரை அத்தனை பட்டணத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்பிடுறாங்க. சீலாவும் பவுலும் அந்த இடத்துல வெயிட் பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பி வராங்க. அவங்க போய் பவுலுக்கு ஊழியத்துல உதவி செய்ய வேண்டிய அந்த டைம் பீரியட்ல பவுல் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த இடத்துல மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணணுமே அத்தனை பட்டணத்துல அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்துல அவருக்கு ஒரு வைராகியம் வருது. அவரையே அறியாம ஒரு வைராகியம் என்னன்னா, அந்த இடத்துல சுத்தி பார்க்கும் பொழுது ஃபுல்லா அந்த பட்டணம் விக்கிரகங்களால நிறைந்த ஒரு பட்டணமா பார்க்கும்போது இவருக்கு ஆவியில ஒரு வைராகியம் வருது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் மெய்யான தெய்வம். அவருடைய நாமமே இல்லாமல் ஒரு ஒரு நாமம் கூட மேலான நாமம் யாருமே நம்ம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தெய்வத்தை இருக்கிற கொண்டிருக்கிற நான் இந்த பட்டணத்துக்குள்ள வந்திருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா அந்நிய தெய்வ வேற தெய்வங்களெல்லாம் வச்சிருக்காங்களே, ஆவியில ஒரு வைராகியம் வருது. நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கும் சரி, ஊழியத்தின் போகும்போதும் சரி, நீங்க காத்திருக்கும் பொழுது உங்களே அறியாம உங்களுக்குள்ள ஒரு வைராகியம் இருக்கும். அந்த வைராகியம் தான் இந்த பவுல் அப்போஸ்தலருக்கு அந்த இடத்துல வந்தது. அவங்க ரெண்டு பேர் வர அந்த கேப்புக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஸ்தோயிக்கர், அங்க இருக்கிற நிறைய ஜனங்களோட போயிட்டு என்ன பண்றாரு அவரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலை குறிச்சு அந்த இடத்துல அவங்க கிட்ட பிரசங்கம் பண்றாரு. போன இடத்துல அவங்களுக்கு என்ன எல்லாம் ரொம்ப நல்லா வரவேற்றாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல இல்ல. அந்த இடத்துல ரொம்ப பெரிய பிரச்சனை நடக்குது. உடனே என்ன பண்றாங்க, பவுல் அப்போஸ்தலரை மார்க்ஸ் மேடைக்கு அழைச்சிட்டு போறாங்க. என்னது அது அந்த மார்க்ஸ் மேடை? அந்த மார்க்ஸ் மேடைனா எங்க இருக்கு, அது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்களானால், கிரேக்க நாட்டில அட்டிகா மாநிலத்தோட கேபிட்டல் தான் இந்த அத்தேனே பட்டணம். அந்த இடத்துலதான் இந்த மார்ஸ் மேடை இருக்கிறது. இந்த மார்ஸ் மேடை அப்படின்னா என்னன்னா, அங்க வந்து அவர்கள் கூடுகிற ஒரு சங்கமா அந்த இடம் வந்து காணப்படுகிறது. அந்த சங்கத்துல வருகிற வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிருகத்தை கொண்டு வந்து அங்க நடுவுல நிறுத்தி அதை ரெண்டா ரெண்டு துண்டா அதை வெட்டி போட்டுட்டு அதற்கு பிறகு சத்திய பிரமாணம் வாங்குவாங்களா வழக்குக்கு வரவங்க கிட்ட. அந்த சத்திய பிரமாணத்தை அவங்க வாங்கி அதுக்கு பிறகு ஆஹ் அந்த ஜட்ஜ் வந்து அங்க விசாரிக்கும் பொழுது அவங்க ஒரு பக்கம் என்ன எழுதுவாங்கன்னா விடுதலை அப்படின்னு எழுதுவாங்களா, இன்னொரு பக்கம் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பலகையில அவங்க எழுதி வைப்பாங்களாம். அங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ற அந்த நீதிபதி குற்றவாளி ஒருவேளை பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மிருகத்தை எப்படி ரெண்டு துண்டா வெட்டினாங்களோ அதே போல அந்த குற்றவாளியை என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க சொல்ற கருத்து பொய்யா இருந்துச்சுன்னா ரெண்டு துண்டா அந்த மிருகத்தை வெட்டுறது மாதிரியே வெட்டிடுவாங்களாம். ஆனா உண்மையா இருந்தா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஜட்ஜ் வந்து என்ன செய்வாரா, ஒரு கூழாங்கல்ல எடுத்து அந்த பலகைகளை எடுத்து எறிவாங்களாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சங்கம் தான் இந்த மார்ஸ் மேடை. அதுல வந்து பெரிய பெரிய ஆட்கள் வழக்குக்கு நின்ன இடத்துல போய் நேரா பவுல் அப்போஸ்தலரை அந்த இடத்துல நிறுத்திடுறாங்க. அதுதான் அந்த மார்ஸ் மேடை. அந்த மார்ஸ் மேடையில ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை குறிச்சு நம்ம பவுல் அப்போஸ்தலர் பலமாய் அந்த இடத்துல சாட்சி சொல்றாங்க. அங்க கேட்ட ஜனங்கள் எல்லாம் இவனை வாயாடி அப்படின்னு சொல்றாங்க. சிலருக்குள்ள இருதயத்துல அவங்க குற்றப்படுறாங்க, யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சில காரியங்களை சொல்றாங்களே, சில நேரத்துல நீங்க சுவிசேஷத்தை காஸ்பலை சிம்பிளா போய் சொல்லணும். அநேகர் சுவிசேஷம் சொல்றதை நான் பார்த்திருக்கேன். அந்நிய தெய்வத்துக்கிட்ட போய் ஜனங்க கிட்ட போய் சொல்லும் போது அது பிசாசு, நீங்க அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய், தயவு செய்து இந்த மதியீனமான காரியங்களை செய்யாதீங்க. அந்த இடத்துல பவுல் அப்போஸ்தலர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அறியப்படாத தெய்வத்திற்கென்று ஒரு சிலையை நீங்க வச்சிருந்ததை நான் பார்த்தேன், நீங்க அறியப்படாத அந்த தெய்வத்தை நான் உங்களுக்கு அறிவிக்க வந்தேன், அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு ரொம்ப அழகா ஸ்வீட்டா அழகா இயேசு கிறிஸ்துவ போய் அந்த ஜனங்களுக்கு அவர் சர்வ் பண்றாரு. சோ நீங்க போய் காஸ்பல் சொல்லும் பொழுது கூட அழகா இயேசு கிறிஸ்துவ பத்தி புறவனத்து மக்களுக்கிட்ட அவர் எவ்வளவு அன்பானவர், அவர் மதத்துக்குரியவர் இல்ல, மதத்திற்கு அப்பாற்பட்டவர் தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி அழகா இயேசுவோட அன்பை அவங்களுக்கு சொல்லணும். அவர் யாருக்காக உயிர்த்தெழுந்தாரு, யாருக்காக ஜீவனை விட்டார் என்ப கா என்ற காரணத்தை அவங்களுக்கு நீங்க சொல்லிட்டு அந்த காஸ்பலை நீங்க சொல்லணும். இப்போ கர்த்தருக்காக காத்திருக்கிறவங்க என்ன பண்ணாங்க? முதலாவது கீழ்ப்படிதல் உண்டாயிடுச்சு. இரண்டாவதாக அவருக்கு வைராகியம் உண்டாயிடுச்சு. இன்னமும் சொல்லணும்னா வேதத்துல அநேக பரிசுத்தவான்களை சொல்றான். ஆபிரகாம் இரு இருபத்தி ஐந்து வருடம் காத்திருந்தாரு.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டார். யோசேப்பு பத்து வருஷம் சிறைச்சாலையில வைக்கப்பட்டார். பதினாறு வயது இருக்கும் பொழுது அவர் தரிசனம் பார்த்தாரு. முப்பது வயது ஆகும்பொழுது அந்த எகிப்து தேசத்துல பிரைம் மினிஸ்டரா மாறினாரு. ஹல்லேலூயா. தாவீது பதினாறு வயசுல அபிஷேகம் பண்ணப்பட்டாரு. முப்பது வயசுக்கு மேல ஆகும்பொழுதுதான் சமஸ்த இஸ்ரவேலுக்கு அவர் ராஜாவாக உயர்த்தப்பட்டாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பன்னிரெண்டு வயதுல அநேகருக்கு அங்க இருக்கிற ஆசாரியர்களை மத்தியில தேவாலயத்துல அவர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஊழியம் எத்தனை வயசுல ஆரம்பிச்சது? முப்பது வயசுல ஆரம்பிச்சது. அவ்வளவு நேரம் அந்த வாக்குத்தத்த பிதாவின் வேலைக்காக காத்திருந்தாங்க. இன்றைக்கும் நீங்க காத்திருங்க. நீங்க காத்திருக்கும் பொழுது அது உங்க வாழ்க்கையில மகிமையாய் மாறும். தேவன் சொன்ன நிச்சயமான வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்திரிக்கிறவர்களாய் மாறுவீர்கள். உங்களுக்காக நாங்க ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நாளிலும் கூட காத்திருங்கள் என்ற இந்த தலைப்பின் கீழ் அடிப்படையிலே இந்த வெளிச்சத்தின் பாதை நிகழ்ச்சியில நாங்கள் காத்திருந்து எப்படி பெற்றுக்கொள்வது என்றதை நாங்கள் தியானித்தோம். அன்றைக்கு சீஷர்கள் மேல் வீட்டறையில பத்து நாள் கூடி காத்திருந்தாங்கள். ஆண்டவரே, உங்க வாக்கு தத்தம் ஆதீனத்துல சொல்ல அந்த பிதாவின் வாக்கு தத்தம் மேல் வீட்டறையில பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட பொழுது இன்றைக்கும் அதே பரிசுத்த ஆவியானவர் சபைகளிலே கிரியை செய்கிறாரே. சீஷர்களுடைய கீழ்ப்படிதல் எங்க எல்லைகளுக்கெல்லாம் எங்க தேசங்களுக்கெல்லாம் எழுப்புதல் கடந்து வந்து கொண்டே இருக்கிறது, கடந்து வந்திருக்கிறதே. அநேக சபைகள் எழுப்புதல் அடைந்து கொண்டே இருக்கிறதே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே போல ஏசப்பா, நாங்க இந்த பவுல் அப்போஸ்தலத்தை அப்போஸ்தலர் குறித்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே, அவர் சீஷர்களுக்காக அந்த இடத்துல காத்திருக்கும் பொழுது ஆவில ஒரு வைராகியம் கொண்டு இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தெய்வம் என்று அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து அந்த மார்ஸ் மேடையில எவ்வளவு தைரியமா அவர் பிரசங்கம் பண்ணார். ஆண்டவரே, உமக்கு காத்திருக்கிறவர்களை ஒரு நாளும் நீங்க வெட்கப்படுத்த மாட்டீங்க. அந்த ஊழியக்காரருடைய வைராகியத்தை நீங்க கனம் பண்ணி அந்த எல்லையில இருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க அனுகூலமான வாசலை நீங்க திறந்தீங்கப்பா. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறவங்களோட பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக கர்த்தாவே உம்மை நோக்கி மன்றாடி காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாய் சீக்கிரத்திலே ஒரு முடிவு கடந்து வரட்டும், ஒரு பதிலை அவர்கள் பெற்றுக் கொள்கிறவர்களாக மாறட்டும். இந்த வருடம் துவக்கி ஆண்டவரே, இந்த கடைசி இரண்டு மாதத்துக்குள்ள நாங்க வந்திருக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் பதில் வராமல் இருக்கிறதோ, காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லா காரியங்களுக்கும் கர்த்தாவே சீக்கிரத்தில் நீ பதில் தந்து பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. அன்பு ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் தானே ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.